om muruga சரணம், வெற்றிவேல் முருகா சரணம். என் அன்பு பிள்ளையே, இப்போது இருக்கிற இந்த உலகத்துல கடன் வாங்காதவங்கன்னு பார்த்தா நூத்துல ஒருத்தரை தான் குறிப்பிட்டு சொல்ல முடியறதா இருக்கு. அந்த அளவுக்கு எல்லார் வாழ்க்கையிலையும் அடிப்படையாக இயல்பான ஒரு விஷயமாக கடன் ஆகி போயிடுச்சு தானே. கையில காசு வர்றதுக்கு முன்பாகவே நல்லா கடனை உடனே வாங்கி வீட்டுல எல்லா பொருளையும் வாங்கிட்டு அதுக்கப்புறமா சம்பளம் வந்தவொடனே அது முழுசையும் கொண்டு போய் கடனுக்காகவே அடைக்கக்கூடியவர்களா, மாசம் முழுவதும் கஷ்டப்பட்டு சாப்பாட்டை சரி செஞ்சு சமாளிச்சு சாப்பிட்டு வாழக்கூடியவர்களாக உங்க வாழ்க்கை மாறி போயிடுச்சுன்றதை பார்க்கும்போது எனக்கு கொஞ்சம் வருத்தமாக தான் இருக்கு. இது கண்டிப்பா உனக்கான பதிவு தான். நான் சொல்றதை முழுசா கேட்டு முடியேன் செல்வமே. காசை சேர்த்து வச்சு நம்ம விரும்பினது இதை வாங்கலாம் அதை வாங்கலாம்னு திட்டம் போட்டு வாழ்ந்தது ஒரு காலம். ஆனா இப்போ இருக்கிற காலத்துல அவங்க வீட்டுல அது இருக்கு, இவங்க அதை வாங்குறாங்கன்னு யோசிச்சு ஆசைப்பட்டு அனைத்தையும் வாங்கி வீட்டுல சேர்த்து வீட்டை அடைச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அந்த கடனை கட்ட முடியாம திண்டாடும் மனிதர்களாகத்தானே உங்க வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. எல்லாத்தையும் பார்த்தாலும் அதுக்கேற்ற அளவு நீ முயற்சியும் கஷ்டமும் உழைப்பையும் செய்வதால என்னாலையும் ஒன்றும் சொல்ல முடியல. ஏன்னா நீ கடன் வாங்கினாலும் அதை எப்படியாவது கஷ்டப்பட்டு சரி செஞ்சு சமாளிச்சு வாழ்க்கையை வாழ்ந்த முன்னேறிடணும், ஜெயிக்கணும், எல்லார் முன்பாகவும் நல்லபடியா தலை நிமிர்ந்து வாழ்ந்தாகணும்னு யோசிக்கிற. அப்படி இருக்கும்போது உன் எண்ணங்கள் நல்லதாக சரியாக இருக்கும்போது என்னால எப்படி உனக்கு உதவி செய்யாம இருக்க முடியும்? அதனாலதான் உன் ஆசையும் எதிர்பார்ப்பும் எதுவாக இருந்தாலும் அதை நிறைவேற்றி கொடுத்துடலான்ற எண்ணத்தோட இந்த murugan உன்னை தேடி வந்திருக்கேன். உன் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் தீரும்படி உனக்கான ஒரு நல்ல வழியை நான் காட்ட போறேன். ஆமியன் செல்வமே, நம்பிக்கையோடும் முழு கவனத்தோடும் நான் சொல்வதை கேளு. உனக்கு பேரும் புகழும் பாராட்டும் பெருமையும் சீரும் சிறப்பும் சந்தோஷமும் வந்து சேரும்படி உனக்கான செல்வத்துக்கான வழியை நான் காட்டுறேன். உனக்கு நல்ல வரவும் வருமானமும் உண்டாகும்படியும் இந்த murugan உனக்கு துணையா இருக்க போறேன். நீ எப்போதும் உன் மனசாட்சிக்கு உண்மையா இரு. நான் எப்போதும் உன்னை இடைவிடாம கவனிச்சுக்கிட்டே தான் இருப்பேன். நீ செய்கிற ஒவ்வொரு நல்ல செயல்களுக்காகவும் உனக்கு பல மடங்கு பலனை கொடுப்பேன் என் செல்வமே. எப்பவுமே உன் மேல சுமத்தப்படும் குற்றங்களுக்கு நீ விடை சொல்லிக்கிட்டே இருக்க வேண்டாம். யார் உன்னை பார்த்து என்ன குறை சொன்னாலும் குற்றம் சாட்டினாலும் அதை ஒரு ஓரமா வச்சுக்கிட்டு நீ செய்ய வேண்டிய செயலை மட்டும் சரியாக செய்ய பழகு. நீ தொடங்கின காரியத்தை, நீ செய்ய நினைக்கிற விஷயத்த உன்னால முடிஞ்ச வரைக்கும் சிறப்பா செய்ய முயற்சி செய். நீ சரியாக முயற்சி செய்யும் போது அதற்கான முடிவுகளை எல்லாம் வெற்றியாக இந்த murugan நான் உனக்கு உருவாக்கி கொடுத்துட்றேன். நான் உன் பக்கம் உனக்கு துணையா ஆதரவா இருக்கும்போது நீ எதற்காகவும் கவலைப்பட அவசியமில்லை. உனக்கு எதிராக தொடுக்கப்படும் எல்லா கணைகளும் அர்த்தம் இல்லாததாக போயிடும். இந்த அப்பன் murugan அனைத்தையும் சரி செஞ்சு உன் நோக்கத்தையும் விருப்பத்தையும் உனக்காக நிறைவேற்றி கொடுக்கிறேன்.
எப்போதும் ஒருத்தரை பார்த்தவனே முதல்ல தெரிகிறது அவங்களுடைய நிறம், அவர்களுடைய உயரம், அவர்களுடைய தோற்றம், அழகு, முகப்பொலிவு தானே. ஆனா ஒருவருடைய முகத்தை பார்த்து, அவங்க நிறத்தை பார்த்து, அவங்களுடைய தோற்றத்தை பார்த்து நீ யாரையும் நம்பவோ யாரிடமும் பழகவோ கூடாது. நாளடைவில் போக போக அவங்க கிட்ட பேசி பழகி அவர்கள் குணநலனை தெரிந்து கொண்ட பிறகுதான் நீ அவங்க மீது நம்பிக்கை வைக்கணும் என் செல்லமே. ஏன்னா இந்த உலகம் வெளியே பார்ப்பதற்கு அழகாகவும் பளபளப்பாகவும் இருக்கும் மனிதர்களை கொண்டிருந்தாலும் அவங்க மனசு அந்த அளவுக்கு சுத்தமா இருக்கான்னு கேட்டீனா இல்லைங்கிற பதில்தான் என்னிடம் இருந்து வரும். வெளியே பார்க்கறதுக்கு அழகா இருக்கிறதெல்லாம் உள்ள நல்லதா இருக்காதுங்கிறதையும் நீ தெளிவா புரிஞ்சுக்கணும். எப்போதும் அழகு ஆபத்தானதுதான். நல்ல மனசையும் நல்ல குணத்தையும் நீ முதல்ல தெளிவா புரிஞ்சுக்கிட்டு நேசிக்க பழகு. இந்த உலகம் மிக மோசமான மனிதர்களையும் கல்நெஞ்சக்காரர்களையும் சுயநலவாதிகளையும் காரியவாதிகளையும் கொண்டதாகவே இருக்குங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. அதனால நீ கொஞ்சம் கவனமா பார்த்து தான் பழகணும். இந்த உலகத்துல இருக்கக்கூடிய மனிதர்களை உன்னால திருத்த முடியும்னு நினைச்சீனா அது உண்மை கிடையாது என் செல்வமே. இந்த உலகத்துல ஒவ்வொருவரும் பிறக்கும் போதே அவர்கள் பிறப்புக்கான நோக்கத்தோட பிறவி குணத்தோட தான் இருக்காங்க. யாரையும் உன்னால திருத்தவோ மாத்தவோ முடியாது. அதனால இவங்க திருந்த மாட்றாங்களே, அவங்க மாற மாட்றாங்களே, நம்ம பிள்ளை இப்படி இருக்கே, நம்ம சொந்தக்காரவங்க இப்படி இருக்காங்களே, நம்ம கூட அமைஞ்ச வாழ்க்கை துணை இப்படி இருக்கேன்னு யாரையும் திருத்த நினைச்சு கஷ்டப்பட்டு வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்காதே. யார் எப்படி இருந்தாலும் அவர்களை அப்படியே ஏத்துக்க பழகு. உன்னுடைய நல்ல குண நலன்கள் முன்பாக அவர்களுடைய குணநலன் உனக்கு பிடிக்காததாக இருக்கும்போது கொஞ்சம் ஒதுங்கி நின்று போறதுலையும் விட்டு கொடுப்பதிலையும் சகிச்சுக்கிட்டு போறதுலையும் தப்பு இல்லை என் செல்வமே. உனக்காக யாரை மாத்தணுமோ எப்படி மாத்தணுமோ அதை என்னால மாத்த முடியும். நீ எப்போதும் உன் திறமையை பயன்படுத்தி வாழ்க்கையில முன்னுக்கு வர்றதுக்கான வேலைகளை மட்டும் செய்ய பழகு. உன்னுடைய ஆர்வத்தின் மூலம், உன்னுடைய சிறப்பான முயற்சியின் மூலம், பயிற்சியின் மூலம் கண்டிப்பா நீ வாழ்க்கையில பொலிவு பெற்று சிறப்பான இடத்தை அடைவாய். இந்த murugan உனக்கு உறுதுணையா இருக்கும்போது நீ எதுக்காகவும் கவலைப்பட வேண்டாம். இந்த உலகத்தை நீ ஆள்வதற்காக பிறந்திருக்கே தவிர வருத்தப்படுவதற்காக பிறக்கவில்லை. வாழ்க்கையில எல்லாத்தையும் யோசிச்சு கவலைப்பட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காம எல்லாவற்றையும் எதிர்கொண்டு வாழ தயாராகு. அழுது அழுது மனம் குமஞ்சு சோர்ந்து போக வேண்டாம். முதல்ல நீ என்ன செய்யணுங்கிறத தெளிவா ஞாபகம் வச்சுக்கோ. உன் செயல்கள் யாவற்றிலும் உனக்கு வெற்றி கிடைக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் இந்த murugan நான் பார்த்துக்கிறேன். உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான அழகான நல்ல வாழ்க்கையை நான் அமைச்சு தர்றேன். எப்போதும் உன் மனசை உன் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சுக்கோ. உன் நல்ல எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல உனக்கான ஆசைகளையும் வேண்டுதல்களையும் பிரார்த்தனைகளையும் நிறைவேற்றி தர வேண்டியது இனிமே என்னுடைய பொறுப்பு.
உன்னை சீர்தூக்கி நிறுத்தி புனிதமான எண்ணங்களுக்கு ஏற்றாற் போல பொக்கிஷமான வாழ்க்கைய இந்த murugan அமைச்சு கொடுக்கிறேன். உன் எண்ணங்கள் சரியாக இருக்கும்போது கண்டிப்பா இந்த உலகத்துல உன்னால ஜெயிக்க முடியுமென் செல்வமே. உன் கடின உழைப்பும் நீ படும் கஷ்டமும் உன்னை சோர்வடைய செஞ்சாலும் நீ ஓய்வெடுக்காம கொஞ்சம் கூட உட்காராம உன் குடும்பத்துக்காக ஓடிக்கிட்டே இருக்க. உன் தோளின் பாரமும் உன் மனதின் கஷ்டமும் எல்லாமே எனக்கு புரியுது. தாங்க முடியாத உன் சுமையை இறக்கி வைக்க உனக்கு ஒரு ஆறுதல் சொல்ல கூட யாரும் இல்லைன்னு தானே துவண்டு நிற்கிறாய். என் அன்பு குழந்தையே, நீ கலங்க வேண்டாம். கண்ணீரை தொடச்சிக்கிட்டு தைரியமா எந்திரிச்சு நில்லு. உனக்காக உன் அப்பன் murugan நான் இருக்கேன். உனக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நிச்சயம் நான் செஞ்சு கொடுக்கிறேன். உன் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும்படியும் நல்லதே நடக்கும்படியும் நான் செய்ய போறேன். உன் உள்ளத்தின் வேதனை என்னங்கிறது எனக்கு நல்லா புரியுது. மிகுந்த மன வேதனையிலும் கவலையிலும் இருக்கும் உனக்கு அனைத்தையும் சரி செஞ்சு உன் வாழ்க்கையை சந்தோஷமானதா ஆக்கி தரேன். கூடிய சீக்கிரம் உன் வேதனைகள் அனைத்தும் மறைஞ்சு நீ சந்தோஷமா சிரிக்கக்கூடிய நாள் வெகு தூரத்தில் இல்லை. எல்லா மொட்டும் ஒரு நாள் பூவாக மலரத்தானே செய்யும். அதே போல மொட்டாக இருக்கக்கூடிய நீ நாளை மலர்ந்து அழகான பூவாக புத்துணர்ச்சியோட சிரிப்பும் சந்தோஷமா காட்சி தரப்போற. நான் உன் கூட இருக்கும்போது நீ எதுக்காகவும் கலங்க தேவையில்லை. உன்னால முடியாதுன்ற விஷயத்தையும் இந்த murugan உனக்கு முடிச்சு கொடுப்பேன். நடக்காதுன்னு நினைச்ச விஷயத்தையும் அற்புதமா நான் நடத்தி காட்டுவேன். உன் வாழ்க்கையில திருப்பங்களையும் மாற்றங்களையும் உண்டு பண்ண நான் இருக்கும்போது நீ எதுக்கும் கவலைப்பட தேவையில்லை என் செல்வமே. நட்சத்திரங்கள் எப்படி இரவு பொழுது ஜொலிக்குதோ அதே போல இருளான உன் வாழ்வில் ஜொலிக்கும் நட்சத்திரமாக இந்த murugan வந்துட்டேன். உனக்கு இருக்கிற பிரச்சனைகளையும் துன்பங்களையும் போக்கி கும்மிருட்டாக இருக்கும் உன் வாழ்க்கையில நல்ல வெளிச்சத்தை கொடுத்து பிரகாசமாக ஜொலிக்க போறேன். நாளை விடியக்கூடிய நாளானது உனக்கு சூரிய ஒளி நிறைந்த பிரகாசமாய் மட்டுமல்ல, வெற்றி பெறக்கூடிய நாளாகவும் விடிய போகுது. உன் வாழ்க்கை ஒளிரும்படியும் நீ சந்தோஷமா சிரிச்சு மகிழ்ந்து ஜொலிக்கும்படியும் நாளைய நாளை உனக்கான நல்ல நாளாக நான் உருவாக்க போறேன். அடுத்தடுத்து உன் வாழ்க்கையில நான் பல அற்புதங்களை செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். ஆமேன் செல்லமே. உன் ஆசைகளும் விருப்பங்களும் இனி ஒவ்வொன்றா நிறைவேறப் போகுது. நீ எதையெல்லாம் இழந்து நிற்கிறியோ அது எல்லாத்தையும் இரண்டு மடங்கா மூணு மடங்கா இல்ல பல மடங்காக உனக்கு திருப்பி தரணும் நான் முடிவெடுத்துட்டேன். நீ எதுக்காகவும் கலங்கி போகாதே. உன் கடன் பிரச்சனையும் கஷ்டமும் பல மடங்காக பெருகி இருந்தாலும் உழைப்பை நம்பி வேலை செய்கிற உன்னை நான் தானே உதவி செஞ்சு காப்பாற்ற முடியும். உன்னுடைய எல்லா கடன்களும் அடைஞ்சு நீ நிம்மதி பெருமூச்சு விடும்படி இந்த murugan உனக்கு வழிகாட்ட போறேன். உனக்கு துணையாக நான் இருக்கும்போது கண்டிப்பா உன் வாழ்க்கையில செல்வ வளம் வந்து சேரும். உன் உழைப்பை விட உனக்கு நல்ல வருமானமும் லாபமும் உண்டாகி தங்குதடை இல்லாம சிறப்பான வெற்றியை நீ பெறுவாய் என் செல்வமே.
வழி மீது விழி வச்சு காத்திருக்கிறேன் முருகா. என் வாழ்க்கையில ஒரு ஒளி தீபம் ஏற்றவான் தானே நீ என்னை கூப்பிட்ட. இதோ இந்த இரவு பொழுதில் நான் உனக்கு வாக்கு கொடுக்குறேன். நாளை விடியும் பொழுதை உனக்கான பொழுதாக்கி உன் வாழ்க்கைக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்துட்றேன். என் முகத்தை காண ஏக்கம் கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையே, என் அருளால உன் வாழ்க்கையை நான் அழகாக்கி கொடுத்துட்றேன். இன்னும் இன்னும் சீரும் சிறப்புமா நீ மகிழ்ச்சியா சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த murugan உனக்கு வழிகாட்ட போறேன். நீயாகவே மனக்குழப்பத்தில் எந்த முடிவையும் எடுக்காதே. சில விஷயங்கள் நடக்காத போது, சில விஷயங்கள் நீ நினைச்சதற்கு மாறாக நடக்கும் போது அமைதியாக அதை விட்டு விடு. அமைதியாக நீ இருந்தாலே நான் அதை உனக்கு சாதகமா ஆக்கி கொடுப்பேன். விதி வசத்தால உனக்கு கஷ்டமாக இருக்கும் வாழ்க்கையை சரி செஞ்சு என் அருளால் சிறப்பான ஒளிமிக்க வாழ்க்கையை அமைச்சு தரேன். உனக்கு இருக்கும் துன்பங்களை போக்கி கஷ்டங்களை களைந்து நீ போகும் பாதையில உனக்கு ஊன்றுகோலாய் நான் இருப்பேன். என் செல்ல பிள்ளையான நீ எதுக்காகவும் மனசு உடைஞ்சு போகாதே. உனக்கு துணையா நான் இருந்து உன் வாழ்க்கையை உயர்த்தி காட்டுறேன். இந்த பிறவில நீ அனுபவிச்ச சித்திரவதைகள் எல்லாமே போதும். உன்னை தூக்கி பிடிச்சு உன் வேதனையை சரி செஞ்சு உனக்கான நல்லதை நான் நடத்தி கொடுக்கிறேன். கர்ம வினையின் தீவிரம் மிகவும் அதிகமாக இருக்கும் இந்த சூழ்நிலையில நீ எதை செஞ்சாலும் அது உனக்கே பிரச்சனையா வருதே, நினைப்பதெல்லாம் தப்பாகவே நடக்குதே, தோல்வியிலேயே முடியுதேன்னு நீ வருத்தப்படாத. உன் புண்ணிய கணக்கு இப்போ ஆரம்பமாயிருச்சு. இந்த இரவோடு இரவாகவே உன் கஷ்டங்களையும் கவலைகளையும் போக்கி நான் உன் கூடவே இருந்து உன்னை வழி நடத்துறேன் என் செல்வமே. எந்த சூழ்நிலையிலையும் உன்னை சரியவோ சாஞ்சு போகவோ விட்டுட மாட்டேன். கண்டிப்பா உனக்கான வெற்றி பாதையை உருவாக்கி உன்னை உயர்த்துவேன். என்னிடம் வந்து ஏன் முருகா எனக்கு இவ்வளவு சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுத்தன்னு கேட்டாயல்லவா? இதோ உனக்கான நல்ல வழியையும் நானே காட்டி உன்னை உயர்த்த போறேன். மிகுந்த மனவேதனையோடு இருக்கும் உனக்கு உன் வாழ்க்கையை மிகுந்த மகிழ்ச்சியானதாக ஆக்கி தரப்போறேன். நான் மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டப்படணும்? என் வாழ்க்கையில ஒரு விடிவு காலமே வராதா? நான் இப்படி தனியா தவிக்கிறனேன்னு அழுது புலம்பின உனக்காக உன் வாழ்க்கையில எல்லா கர்ம வினைகளையும் காணாமல் போக செய்ய போறேன். என் கடைக்கன் பார்வை அத்தனையையும் உன்னை நோக்கி திருப்பி உன் விருப்பப்படி வாழ்க்கையை நீ சிறப்பாக பொலிவாக வாழும்படி செய்ய போறேன். நீ என்கிட்ட எதை கேட்டாலும் அதை நிச்சயம் நான் உனக்கு நடத்தி கொடுப்பேன். நீ செய்ய வேண்டியது மிகுந்த நம்பிக்கையோடு என் நாமத்தை சொல்றது மட்டும்தான். என் நாமத்தை சொல்லும் உனக்கு அனைத்தையும் நல்ல முறையில் நான் நடத்தி தருவேன். கூடிய சீக்கிரம் உன் வாழ்க்கை அழகானதாக சிறப்பானதாக மாறப்போகுது. உன் ஆசைகளும் விருப்பங்களும் நிறைவேறி நீ வாழ்க்கையவே ஜெயிக்கப் போகிறாய் என் செல்வமே.